Hi, welcome to D2G Health channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பரங்கிக்காய் பற்றி. நம்ம பரங்கிக்காய் தானே அப்படின்னு அலட்சியமாக நினைக்கக்கூடாது. ஏன்னா இந்த பரங்கிக்காயில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. பரங்கிக்காய் மூலம் நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம். இப்போ கொரோனா காலத்துலலாம் நம்ம எல்லாருக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்துச்சு. அப்போது நம்ம இந்த பரங்கிக்காய் சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த பரங்கிக்காயில் நோய் எதிர்ப்பு சக்தியை அகெயின்ஸ்டாக போராடக்கூடிய ஒரு சத்து பரங்கிக்காயில் இருக்குது. பரங்கிக்காயில் விட்டமின் சி, பீட்டா கரோட்டின் இதெல்லாமே அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து குறைவாக இருக்கிறதுனால ரத்த சோகைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இப்போ இரும்பு சத்து நமக்கு குறைவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு ரத்த சோகை வரும். ஸோ அந்த பரங்கிக்காய் சாப்பிட்டோன்னா அதுலேருந்து நம்ம நிவாரணம் பெற முடியும். இப்போ பரங்கிக்காயில் காணப்படக்கூடிய பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ இதெல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம பரங்கிக்காயில் இருக்கக்கூடிய இந்த பீட்டா கரோட்டின் வந்து விட்டமின் ஏவாக மாறக்கூடிய ஒரு இது வந்து இந்த பரங்கிக்காயில் மட்டும்தான் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரங்கிக்காயை சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்கு இது நல்ல ஒரு ரெமடியாக இருக்கும். பரங்கிக்காயை எல்லா வேலையும் எடுத்துக்கலாம். கூட்டு, பொரியல் அந்த மாதிரி எந்த வழியில் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்மளோட உடம்பு ஆரோக்கியமாக அற்புதமான நன்மைகளை தர ஒரு காய் அப்படின்னு சொன்னாலே அது பரங்கிக்காய் தான். இது வந்து மழைக்காலத்துலேயும் குளிர் மற்றும் இருமலில் நம்ம எல்லாருக்குமே வரும். ஸோ அதை சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தியும் இந்த பரங்கிக்காயில் இருக்குது. இதில் விட்டமின் ஏ, கரோட்டின் இதெல்லாம் இருக்கிறதுனால இது ஜியாசான்டின் அதெல்லாம் அந்த மாதிரி தொற்று நோயை எதிர்த்து போராடுறதுக்கு இந்த மாதிரி விட்டமின் ஏ, கரோட்டின், ஜியாசான்டின்லாம் ஹெல்ப் பண்ணுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துருச்சு அப்படின்னா கூட அதை சீக்கிரமாக குணப்படுத்துறதுக்கு இதில் இருக்கக்கூடிய இந்த விட்டமின்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுது. பரங்கிக்காயில் காணப்படக்கூடிய இந்த விட்டமின்கள் பி, B6 இதெல்லாமே நம்ம உடலில் ஏற்படக்கூடிய அலர்ஜியை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பரங்கிக்காயில் இரும்புச்சத்து அதிகமாகவே இருக்குது. நம்ம உடம்புக்கு வந்து இரும்புச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இரும்புச்சத்து குறைஞ்சதுனால என்னாகும், அனிமிக் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இரும்புச்சத்து ஒரு அத்தியாவசியமான ஊட்டச்சத்தாக இருக்குது. இரும்புச்சத்து குறைவாக இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த ரத்த சோகை நோய் வருது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நமக்கு அயன் கன் குறைவாக இருக்கும்போது நமக்கு என்னாகும், உடம்பு ரொம்ப டயர்டாகும், தலை சுற்றல் ஏற்படும், தோல் அரிப்பு, அந்த மாதிரி நகங்கள்ல எல்லாம் அரிப்பு, இந்த மாதிரி நோய்கள்லாம் ஏற்படும். ஸோ இந்த சூழ்நிலையில் நம்ம பரங்கிக்காய் எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இரும்பு சத்து குறைபாட்டை பூர்த்தி செஞ்சிடும். இது மட்டும் இல்லாமல் பரங்கிக்காயில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. இது வந்து விட்டமின் ஏ எதுக்கு தேவை அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கண்ணுக்கு. ஸோ கண் பாதுகாப்புக்கு இந்த பரங்கிக்காய் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம கண்களை வந்து கண்களை இளமையாக வச்சுக்கணும் அப்படின்னு விரும்பணும் அப்படின்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாளாவது பரங்கிக்காயை எடுத்துக்கணும். பரங்கிக்காயில் விட்டமின் சி, பீட்டா கரோட்டின் ரெண்டுமே இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களோட சக்தி வாய்ந்த கலவையினால் நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் பரங்கிக்காயில் காணப்படக்கூடிய இந்த பீட்டா கரோட்டின், விட்டமின் ஏ பீட்டா கரோட்டின் என்னவாகுதுன்னா விட்டமின் ஏவாக மாற்றப்படுது அப்படின்னு நம்ம முன்னாடி சொல்லிருக்கோம். இது வந்து இப்போ நமக்கு ஏதாவது ஒரு நோய் தொற்று ஏற்படுது அப்படின்னா அந்த நோய் தொற்றுக்கு எதிராக போராட உதவுற ஒயிட் பிளட் செல்ஸை உற்பத்தி செய்கிறதுக்கு இந்த பீட்டா கரோட்டின் விட்டமின் ஏவாக மாறுது இல்லையா, இது வந்து ஹெல்ப் பண்ணுறது இந்த பரங்கிக்காயில் தான் இருக்குது. வேறெந்த காயிலையும் இல்லாத ஒரு அற்புத சக்தி இந்த பரங்கிக்காயில் இருக்குது. பரங்கிக்காயில் கலோரிகள் குறைந்த கலோரிகள் இருக்குது. இப்போது அமெரிக்க வேளாண்மைத்துறை வெளியிட்ட அந்த ஆய்வுப்படி 100 கிராம் பரங்கிக்காயில் 26 கலோரிகள் மட்டும் இருக்குது. இதில் மெக்னீசியம், இரும்பு, கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இது போன்ற பல தாதுக்கள் இருக்குது. ஸோ இந்த பரங்கிக்காயில் சர்க்கரையோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இது வந்து இப்போ இடத்துக்கிடம் இதை வந்து வேறு வேறு நேமில் கூட சொல்லுவாங்க. இதில் கலோரிகள் குறைவாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம அந்த பரங்கிக்காயை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு கூடுதலான சக்தி கிடைக்கும். இதில் ஆக்சினேற்றிகளான சக்தி இருக்குது. இது குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணுது. கோடை காலத்தில் நமக்கு கண்டினியூஸாக நீர் சத்து இழப்பு ஏற்படும். அதாவது ரொம்ப வறண்டு போயிடும், நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்னு தோணும். ஏன்னா கடுமையான அந்த சூரிய கதிர்களோட நேரடியாக நமக்கு அந்த தொடர்பு இருக்கிறதுனால அதனால என்ன ஆகுது, சருமம் மற்றும் முடியோட அந்த தரம் வந்து ரொம்ப மோசமாக அடையுது. இந்த நிலையில் ஆக்சினேட்டுகள் நிறைந்த ஒரு உணவை நம்ம எடுத்துக்கணும். அப்படி பார்க்கும்போது ஆரோக்கியமான உணவாகவும் அது இருக்கணும். அப்படி ஒரு உணவு தான் இந்த பரங்கிக்காய். இதில் வந்து பீட்டா கரோட்டின் மற்றும் பல்வேறு வகையான விட்டமின்களோட ஒரு சிறந்த கலவை தான் இந்த பரங்கிக்காய். இது இயற்கையான சூரிய ஒளியை தடுக்கும் முகவராக அமையுது. இப்போது யூவி ரேஸோட வெளிப்பாட்டுனதான செல் சேதத்தை ஏற்படுத்துது. ஸோ இது வந்து அதை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ விட்டமின் ஏ, சி இது எல்லாமே கொலாஜன் உற்பத்திக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது வந்து சருமத்தை மிகவும் நல்ல ஷைனிங்காகவும் வலுவாகவும் மாற்றத்துக்கு இந்த பரங்கிக்காய் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த பரங்கிக்காயை எந்தெந்த வேலை எடுத்துக்கலாம்னா பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம், கூட்டு செஞ்சுக்கலாம், ஸோ சேலட் மாதிரி செய்யலாம், ஜூஸ், இந்த மாதிரி எந்த வழியில் வேணாலும் நம்ம பரங்கிக்காயை எடுத்துக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அன்குக்குடு ஃபுட்டாக கூட இந்த பரங்கிக்காயை எடுத்துக்கலாம். நைஸாக ஸ்லைஸ் பண்ணி பெப்பர் ஜீரகத்தூள், சால்ட் இதெல்லாம் போட்டு அன்குக்குடு ஃபுட்டாக கூட எடுத்துக்கலாம். ஸோ அப்படி சாப்பிட்டாலும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. பரங்கிக்காய் ஜூஸ் வந்துட்டு நம்மளோட உயர் ரத்த அழுத்தம் இருக்குது நமக்கு அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதில் இருக்கக்கூடிய பெக்டின் கொலஸ்ட்ரால் அளவை குறைச்சி ரத்த அழுத்தத்தை சீராக வச்சுருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பரங்கிக்காயை நம்ம சாப்பிட்றது மூலமாக கல்லீரல் பிரச்சனை மற்றும் சிறுநீரக சம்மந்தமான பிரச்சனைகளை சரி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் தூக்கம் வராமல் அவதிப்படுறோம். அப்போ என்ன பண்ணலாம், இந்த பரங்கிக்காய் ஜூஸோ இல்லை பரங்கிக்காய் சேலட்டோ சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த அதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாமே தூக்கமின்மையை தடுக்கும். அதனால் பரங்கிக்காயை நம்ம டெய்லி உணவில் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான இந்த டிசீஸ்லேருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். ஸோ தினம் முடியலைனாலும் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த பரங்கிக்காயை எல்லாருமே உணவில் எடுத்துகிட்டு ஹெல்த்தியாக வாழணும். Thank you for your வாட்சிங்.